புதுக்கோட்டை மாவட்டம் ஒத்தக்கடை அருகே 5க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கஞ்சா போதையில் கடைகளின் பேனர்களை அடித்து நொறுக்கியும் வாகனங்களை துரத்தியும் அட்டகாசத்தில் ஈடுபட்ட வீடியோ வெளியாகியுள்ளது. ஒத்தக்கடையில் நள்ளிரவில் நண்பரின் பிறந்த நாளை கொண்டாடிய அந்த இளைஞர்கள் தலைக்கேறிய போதையில் தலைக்கால் புரியாமல் சாலையில் திரிந்ததோடு பேனர்களை கிழிப்பது, மின்கம்பத்தில் ஏறுவது, வாகனங்களை மறிப்பது போன்ற அட்டூழியத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான வீடியோ வைரலாகி வரும் நிலையில் மாவட்டத்தில் மது மற்றும் கஞ்சா பழக்கம் அதிகரித்துள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. போச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாமே ஓவர். போங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது இங்க.